இன்றைக்கு எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னது போல கடமை, கண்ணியம், கட்டுப்பாட்டிற்கு உட்பட்டு இந்த மாபெரும் இயக்கத்தை வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய கழகத்துடைய ஒருங்கிணைப்பாளர், முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சர், பிரதான எதிர்க்கட்சியுடைய தலைவர் மாண்புமிகு அண்ணன் அவர்களை திருவள்ளூர் ஒருங்கிணைந்த மாவட்ட கழகத்தின் சார்பில் வருக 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 என இன்றைக்கு கடந்த ஒரு ஒரு வாரம் பத்து நாட்களாக இந்த பகுதியிலே பம்பரம்போல் சென்று இந்த நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பு தேர்தலிலே வெற்றி வாய்ப்பை ஈட்டி தருவதே லட்சியமாக கொள்கையாக கொண்டு செயலாற்றி வருகின்ற கழகத்துடைய அமைப்பு செயலாளர், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர், எங்கள் அன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய எங்கள் அன்பு அண்ணன் திரு ஜே சி டி பிரபாகர் அண்ணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறந்த முறையிலே எங்களோடு இருந்து வழிநடத்திக் கொடுக்கக்கூடிய முன்னாள் அம்பத்தூர் சட்டப்பேரவை உறுப்பினர், திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் என் அன்பிற்கினிய மரியாதைக்குரிய திரு we Alexander அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொண்டு இந்த சிறந்த முறையிலே எங்களோடு செயலாற்றி வருகின்ற முன்னாள் அமைச்சர், கழகத்துடைய சிறுபான்மை நலப்பினுடைய துணை செயலாளர் என் அன்பு மாப்பிள்ளை திரு எஸ் அப்துல் ரஹீம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர், மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அன்பண்ணன் திரு வி வி ரமணானன் அவர்களே, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர், ஒன்றிய கழகத்துடைய ஆற்றல்மிக்க செயலாளர் மரியாதைக்குரிய அருமையண்ணன் என் எஸ் இரா மணிமாறன் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கு கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழகத்துடைய நிர்வாகிகள, மாவட்ட சார்பணி நிர்வாகிகள, பகுதி கழகத்துடைய நிர்வாகிகள, செயலாளர்களே, நகர் கழகத்துடைய செயலாளர்களே, நகர் வார்டு கழகத்துடைய செயலாளர்களே, பேரூர் கழகத்துடைய செயலாளர்களே, பேரூர் வார்டு வார்டு துணை பொறுப்பாளர்களே, மகளிர் அணியைச் சேர்ந்த அன்பு சகோதரிகளே, இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதன் தோழமை கட்சியின் சார்பிலே நடைபெற இருக்கக்கூடிய நகர்மன்ற நகர்ப்புற உள்ளாட்சி மன்ற தேர்தலிலே நூற்றுக்கு நூறு சதவீதம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி வாகை சூடக்கூடிய கழகத்துடைய வீரர்களே, வீராங்கனைகளே, பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது நன்றி கலந்த முதற்கண் வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்று, இன்றைக்கு தமிழகத்திலே நடைபெற இருக்கக்கூடிய நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புடைய தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெறும், வெற்றி பெற்றே தீரும் என்கின்ற சூழ்நிலையோடு இன்றைக்கு கழகத்துடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணனவர்களும் கழகத்துடைய இணை ஒருங்கிணைப்பாளர் அண்ணனவர்களும் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்கின்ற பொழுது இன்றைக்கு மக்கள் நம் பக்கம். காரணம், இன்றைய ஆட்சியாளர்கள் தமிழக மக்களை வஞ்சித்து ஏமாற்றி பொய் பிரச்சாரங்களை சொல்லி இன்றைக்கு தமிழக மக்கள் மத்தியிலே அவங்க ஆட்சி அமைத்த ஆறு மாதத்திலே பொதுமக்கள் மத்தியிலே ஒரு கெட்ட பேரை சம்பாதிக்கக்கூடிய ஒரு அரசு. இந்த அரசு மூலமாக மக்கள் படுகின்ற வேதனை, இந்த வேதனையெல்லாம் பொறுத்துக் கொள்ள முடியாத பொதுமக்கள் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பக்கத்தை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு அரசியல் சூழல் இன்றைக்கு அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அதுதான் பொன்மன தலைவர் புரட்சி தலைவர், பொன்மன தலைவர் புரட்சி தலைவி அம்மாவர்கள் அவர்கள் வகுத்து கொடுத்த பாதையில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற பேர் இயக்கத்தை இன்றைக்கு வலிவோடும் பொலிவோடும் மாண்புமிகு அண்ணன் கழகத்துடைய ஒருங்கிணைப்பாளர்களும் கழகத்துடைய இணை ஒருங்கிணைப்பாளர்களும் இன்றைக்கு வழிநடத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு கூட இந்த நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புடைய தேர்தலிலே அண்ணன் அவர்கள் சொன்னார்கள், செல்லும் இடங்களெல்லாம் சொல்லுகிறார்கள், இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்றைக்கு திக்கு தெரியாமல் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே பொய்யான வாக்குறுதிகள் எல்லாம் கொடுத்து இன்றைக்கு மக்களை ஏமாற்றக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு ஒரு கடிவாளம் போட வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு திசை திருப்பி செல்லுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசை இன்றைக்கு மக்கள் மத்தியில் அவர் உணர செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு கடிவாளம் போடக்கூடிய வகையில நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பு தேர்தலில் நூற்றுக்கு நூறு சதவீதம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வெற்றி வேட்பாளர்கள் வெற்றி பெற்றே தீர வேண்டும். தறிக்கட்டு ஓடுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு கடிவாளம் போட வேண்டும் என்று அண்ணன் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆக வந்திருக்கக்கூடிய இயக்கத்தில் இருக்கக்கூடிய இயக்கத்தின் சார்பிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தோழமை கட்சியின் சார்பிலும் போட்டியிடுகின்ற ஒவ்வொரு வெற்றி வேட்பாளர்களும் மக்களை நாம் சந்திக்கின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழக அரசுடைய வேதனைகள், பொய் பிரச்சாரங்களை எல்லாம் எடுத்து சொல்லி வந்திருக்கக்கூடிய அனைத்து வெற்றி வேட்பாளர்களும் மீண்டும் ஒருமுறை நீங்கள் வெற்றி பெற்று என்றைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நகர்ப்புற உள்ளாட்சி அதன் அடுத்தபடியாக வருகின்ற எந்த தேர்தலாக இருந்தாலும் இனி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் தமிழகத்தில் வெற்றி பெறும், வெற்றி பெறும் என்ற ஒரு சூழலை நாம் அனைவரும் உறுதியேற்று ஒருமித்த கருத்தோடு ஒருங்கிணைந்து அனைவரும் நாம் செயலாற்ற வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நூற்றுக்கு நூறு சதவீதம் வெற்றி பெறுவது உறுதி என்கின்ற உறுதியை சொல்லிக்கொண்டு அனைவரும் ஒன்று கூடுவோம்.
தேர்தல் களப்பணியாற்றுவோம், வெற்றி பெறுவோம். வெற்றி கனியை நமது மாண்புமிகு ஒருங்கிணைப்பாளர்களும் மாண்புமிகு இணை ஒருங்கிணைப்பாளர்களிடத்திலும் அவருடைய பொறுப்பாளர்களை நாம் சமர்ப்பிக்க அனைவரும் உறுதியேற்போம், உறுதியேற்போம் என்று அன்போடு கூறிக்கொண்டு வருகை வந்திருக்கக்கூடிய அனைவரையும் மீண்டும் ஒருமுறை அன்போடு வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.